நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் வளர்பிறை முஸ்லிம் நிகழ்ச்சி. இன்றைய வளர்பிறை நிகழ்ச்சியின் அடுத்த பக்கத்தில் நேர்கள் அறிவுக்கு ஒரு ஆக்கம் கேட்கலாம். புறம் பேசுதல். சிறிது நேரம் கிடைத்துவிட்டால் அல்லது நாம் ஒன்று கூடி சந்தித்துக் கொண்டால் அல்லது இரண்டு பேர் கூடிவிட்டால் போதும், மற்றவர்களைப் பற்றி புறம் பேசுவது, பிறரை இழிந்துரைப்பது போன்ற செயல்கள் பிரிக்க முடியாத ஒன்றாகிவிட்டது. அதுவும் நம்மில் சிலருக்கு அடுத்தவர்களைப் பற்றி பேசவில்லை என்றால் தலை வெடித்துவிடும். இது அடுத்தவர்களை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்று நாம் கொஞ்சம் கூட சிந்திப்பதில்லை. இதனால் எத்தனை குடும்பங்கள் பிரச்சனைப்பட்டு பிரிந்துள்ளனர் என்று நம் அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் நாம் புறம் பேசுவதை நிறுத்துகிறோமா என்றால் அதுதான் இல்லை. புறம் பேசுவது சர்வ சாதாரண பழக்கம் போல் ஆகிவிட்டது எம்மிடையே. புறம் பேசுவதனால் ஏற்படும் தீமைகள் குறித்து அல்லாஹ் தாலாவும் அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மிக கடுமையாக எச்சரித்துள்ளனர். மரணித்த பிறகு மண்ணறையிலும் மறுமையிலும் தண்டனைகளை பெற்றுத்தரும் தீய செயலான புறம் பேசுவதை விட்டும் ஒரு உண்மையான முஸ்லிம் அவசியம் தவிர்த்து கொள்ளல் வேண்டும்.
وَيْلٌ لِّكُلِّ هُمَزَةٍ لُّمَزَةٍ.
மக்களை நேருக்கு நேர் இழுத்துரைத்துக் கொண்டும் முதுகுக்கு பின் குறை கூறிக்கொண்டும் திரிகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் கேடுதான்.
அல்லாஹ் தனது திருக்குர்ஆன் வசனத்தில் அடுத்தவர்கள் பற்றிய ஊகம், துருவி துருவி ஆராய்தல் மற்றும் புறம் பேசுதல் ஆகிய மூன்று பாவங்களையும் அடுக்கடுக்காக பட்டியலிட்டு காட்டுகின்றான்.
يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اجْتَنِبُوا كَثِيرًا مِّنَ الظَّنِّ إِنَّ بَعْضَ.
இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அதிகமாக சந்தேகம் கொள்வதை தவிர்த்து விடுங்கள். ஏனெனில் சில சந்தேகங்கள் பாவமாக இருக்கின்றன. மேலும் துப்பறிவதில் ஈடுபடாதீர்கள். இன்னும் உங்களில் ஒருவர் மற்றவரை பற்றி புறம் பேச வேண்டாம். உங்களில் எவரேனும் இறந்துவிட்ட தன் சகோதரரின் இறைச்சியை உண்ண விரும்புவாரா என்ன? பாருங்கள், நீங்களே அதனை அருவருப்பாய் கருதுகின்றீர்கள். அல்லாஹுக்கு அஞ்சுங்கள்.
ஒருவர் புறம் பேசுவதை விட்டும் தவிர்க்க வேண்டுமெனில் முதலில் அவர் புறம் பேசுதல் என்றால் என்ன, அதனால் ஏற்படும் தீமைகள் என்ன, புறம் பேசும் ஒருவனுக்கு இம்மையிலும் மற்றும் மறுமையிலும் கிடைக்கும் தண்டனைகள் யாவை என்பதை அவர் நன்கு அறிந்து கொள்வாராயின் இன்ஷா அல்லாஹ் அவர் தீய செயல்களில் இருந்து தவிர்த்து வாழ்வார் என்பது நிச்சயம்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் புறம் பேசுதல் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அதற்கு மக்கள் அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கறிவார்கள் என்று பதிலளித்தனர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் உம்முடைய சகோதரனை பற்றி அவர் விரும்பாத ஒன்றை கூறுவதே யாகும் என்று பதிலளித்தார்கள். அப்போது நான் சொல்லும் குறை என் சகோதரிடம் இருந்தாலுமா அது புறம் பேசுதலாகும் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் சொல்லும் குறை உம் சகோதரிடம் இருந்தால்தான் அது நீ அவரை பற்றி புறம் பேசினீர்கள் என்று ஆகும். நீர் சொன்ன குறை அவரிடம் இல்லாவிட்டாலோ நீர் அவரை பற்றி அவதூறு சொன்னதாக அமையும் என்று கூறினார்கள்.
அவதூறு சொல்வது எளிது, அதனால் சமுதாயத்தில் ஏற்படும் பாதிப்பு பயங்கரமானது. நல்ல பெண்கள் மீது அவதூறு கற்பிப்பவர்கள் நிச்சயமாக இவ்வுலகிலும் மறுமையிலும் அல்லாஹ் தாலாவினால் சபிக்கப்பட்டவர்கள் ஆவார் என்றும் அவர்களுக்கு பெரும் வேதனைத்தான் கிடைக்கும் என்றும் அல்லாஹு தாலா தனது திருமறையில் கூறுகின்றான்.
إِنَّ الَّذِينَ يَرْمُونَ الْمُحْصَنَاتِ الْغَافِلَاتِ الْمُؤْمِنَاتِ لُعِنُوا فِي الدُّنْيَا.
கற்புடைய கள்ளங்கபடமற்ற இறை நம்பிக்கை கொண்ட பெண்கள் மீது எவர்கள் அவதூறு கூறுகின்றார்களோ அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் சபிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு கடும் வேதனையும் இருக்கிறது. அவர்கள் செய்த தீவினைகளை குறித்து அவர்களுடைய நாவுகளும் அவர்களுடைய கரங்களும் கால்களும் எந்நாளில் அவர்களுக்கு எதிராக சாட்சியம் கூறுமோ அந்த நாளினை அவர்கள் மறந்துவிட வேண்டாம்.
பல சந்தர்ப்பங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் நல்லடியார்களைப் பற்றி புறம் பேசுபவர்களுக்கு ஏற்படும் கெதியை பற்றி மிக விரிவாக சொல்லியிருப்பதை பல நபி மொழிகளில் நாம் காணலாம்.
ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்திருந்தோம். அப்போது ஒரு இறந்த மாமிசத்தின் வாடை எங்களுக்கு வீசியது.
அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது என்ன வாடை என்று உங்களுக்கு தெரியுமா என கேட்டுவிட்டு, இதுதான் மூமின்களைப் பற்றி புறம் பேசித் திரிந்த பாவிகளின் வாடை என குறிப்பிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் மிஹ்ராஜுக்கு கொண்டு செல்லப்பட்ட போது ஒரு கூட்டத்தாரை கடந்து சென்றேன். அவர்களுக்கு செம்பு உலோகத்திலான நகங்கள் இருந்தன. அதன் மூலம் தங்களுடைய முகங்களையும் நெஞ்சையும் பிளந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் யார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வினவினேன். அதற்கு அவர்கள், இவர்கள்தான் புறம் பேசி மற்றவர்களுடைய இறைச்சியை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். இன்னும் இவர்கள்தான் மக்களின் மானங்களில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள் என்று கூறினார்கள்.
நாம் நம் உறவுகளுடன் கோபம் கொண்ட நிலையில் அவர்களுடனான உறவை முறித்து வாழும் போதுதான் அவர்களைப் பற்றி புறம் பேசி குறை சொல்லுகின்றோம். இதனால் பிரச்சனைப்பட்டு மனமுடைந்து பிரிகின்றோம். மாறாக சேர்ந்து நட்பை பேணி வாழ்ந்தால் இவ்வாறான பாவச் செயல்களில் இருந்து நாம் தவிர்த்து கொள்ளலாம்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நம் வாழ்வாதாரம் ரிஸ்க் விசாலமாக்கப்படுவதும் வாழ்நாள் நீடிக்கப்படுவதும் யாருக்கு மகிழ்ச்சி அளிக்குமோ அவர் தம் உறவை பேணி வாழட்டும் என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
எனவே நேர்களே, அடுத்தவர்களைப் பற்றி நாம் தவறாக எண்ணவும் கூடாது, அவருடைய தவறுகளை அடுத்தவர்களுடன் பேசவும் கூடாது. இதனை தவிர்த்து வாழ்ந்தால் இன்ஷா அல்லாஹ் எம்மிடையே நல்லுறவு வளரும், சமாதானம் பூக்கும், அனைவரும் மகிழ்ச்சியுடன் இவ்வுலகில் வாழலாம். இந்த பிரதியை எமது வளர்ப்பிறை நிகழ்ச்சிக்காக எழுதி அனுப்பியவர் மன்னார் எருக்களம்பிட்டி மௌலவி அத்ஹர் ஜமீன். நன்றி மௌலவி அத்ஹர் ஜமீன் அவர்களே.